ஏன் இப்படி ஆச்சு? என் பொண்ணோட எதிர்காலத்துக்காக தானே நான் இப்படி முடிவெடுத்தேன். கடவுள் எங்களை இன்னும் இன்னும் சோதிக்கிறாரு. கல்யாணம் எனக்காக இப்படி நின்று போச்சு. என் குழந்தைக்கு இனிமே நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணோட எதிர்காலத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்?
இதுக்கு மேலேயும் அவன் வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அவனோட காதல் வெறும் லெட்டர் வரைக்கும் தாண்டி. இந்த அலங்காரத்தெல்லாம் கலைச்சிரு. நம்ம நெத்தியில தாசின்னு பொட்டு கட்டி விட்டதுக்கு அப்புறம் இன்னொருத்த நம்மள மனைவியா ஏத்துக்கிட்டு நம்ம நெத்தியில குங்குமம் வைக்கிறதுக்கு வரமாட்டாண்டி. எவனோ ஒரு பாவி பையன் என் பொண்ணு மனசுல ஆசையை ஏற்படுத்திட்டு இப்படி அவளை ஏமாத்திட்டானே, அவன் நல்லா இருப்பானா? நிச்சயமா அவன் நல்லா இருக்கவே மாட்டான்.
அவனை திட்டாதக்கா, அவன் மேல எந்த தப்பும் இல்லை. நான் தான் தகுதியை மறந்து ரொம்பவே நம்பி ஏமாந்துட்டேங்க்கா. நீங்க சொன்ன மாதிரி நான் ரொம்ப பேராசைப்பட்டுட்டேன்ல. இழவு வீட்டுக்கு போனா பணத்து மேல விழுந்து அழணுமே தவிர அந்த பணத்தை என் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வச்சு அழக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டேங்க. நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி ஆசைப்படக்கூடாதுன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
கல்யாண செய்தியையும் நம்பி தன்னை அலங்கரித்துக் கொண்டு காத்திருந்தவள் அவன் வராமல் போனதால் தன் ஆசைகளையும் கனவுகளையும் அழித்து கொண்டு மறுபடியும் தாசி தொழிலை தொடர ஆரம்பித்தாள்.
Sandhya, ஏய் Sandhya, Sandhya,
என்னக்கா, என்ன விஷயம்? எதுக்கு கூப்பிட்ட?
இங்க வா. தபால் ஆபீஸ்ல இருந்து உன்னை தேடி வந்திருக்காங்க.
வாங்கய்யா வாங்க. என்ன விஷயமா நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க? என் பேருக்கு மறுபடியும் ஏதாவது கடிதம் வந்திருக்கா? அப்புறம் சந்திரன் எங்க காணோம்? அவர் வரலையா? வேலையை விட்டு போயிட்டாரா என்ன? நீ எதுக்குடா அழுவுற? என்னாச்சு?
அவ எங்கேயும் போகல. அத சொல்லிட்டு போக தான் நாங்க வந்தேன். அன்னைக்கு ராத்திரி சந்திரன் என்ன பண்ணானா,
ஏய் போலீஸ் சாமியார் பயல, வெளியில வாடா. எந்த சாமிடா பிரிச்சு வச்சது? பொம்பளைய தெய்வம்னு பத்தினின்னும் தெவிடியானோ? அதெல்லாம் உன்ன மாதிரி நாதாரி பயலுக செஞ்ச வேலைடா. காலங்காலமா இது வரைக்கும் நீங்க உட்கார்ந்து திங்கிறதுக்கு, இஷ்டப்படி அனுபவிக்கிறதுக்கு இந்த அப்பாவி மக்களை பக்திங்கிற பேரை சொல்லி ஏமாத்துறீங்க. ஏய் புறம்போக்கு, பக்திங்கிறது வாழ்க்கைய வாழ்றதுக்கான வழிமுறை, மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கான நெறிமுறை. ஆனா உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு பக்திங்கிறது ஒரு ஆயுதம். உங்களுக்கு யார பிடிக்கலையோ அவங்கள அழிக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவீங்க. பக்தியை வச்சு மனித நேயத்தை வளர்க்க வேண்டிய நீங்க அதே பக்தியை வச்சு மரண வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஈன புத்தி உள்ளவனுங்களை எல்லாம் மகா புருஷனுங்களா மதிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இன்னும் இந்த மக்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்துல மனித நேயம் செழிக்கும். அதே மனித நேயம் உங்களை மாதிரி அயோக்கியன்கள் அழிக்கும். எனக்கு அளவுக்கு அதிகாரம் இல்லை, நான் சாதாரணமானவன். ஆனா நேர்மையோட, மனசாட்சி, மனித நேயத்தோட மகா சக்தி.
சந்திரா, சந்திரா,
அப்பவே நான் சொன்னேன், கேட்டியா? இப்படி அநியாயமா குத்திட்டாங்களே.
சந்திரா, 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 உனக்கு ஒண்ணும் ஆகாது.
Sandhya, Sandhya, நான் சாகிறதுக்கு வருத்தப்படுறேன்.
சந்திரா,
ஆனா உன்னையும்
சந்திரா, சந்திரா, உன் போஸ்ட் மாஸ்டர் வந்திருக்கடா, கண்ணை திறந்து பாருடா. டேய் சந்திரா, கண்ணை திறந்து பாருடா. டேய், உன் மாஸ்டர் வந்திருக்கடா.
உன்னையும் உன் குழந்தையும் விட்டுட்டு போறேன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
டேய்
அந்த சாமியார் பையன்கிட்ட வச்சுக்காத வச்சுக்காத சொன்னனே, கேட்டியா நீ?
இத Sandhya வச்சு இத அவகிட்ட கொடுத்துரு.
அநியாயமா இப்படி பண்ணிட்டாங்களே.
எல்லா ஏற்பாடும் பண்ணிடு. எனக்கு உன்னோட உன்னோட சேர்ந்து வாழ இந்த ஜென்மத்துல கொடுத்து வைக்கல. என்ன மறந்துடாத.
சந்திரா, சந்திரா, எங்களை விட்டு போயிடாதடா சந்திரா. உனக்கு அடிக்கடி காதல் கடிதம் எழுதுனது என்னோட சந்திரன் தான். Sandhya, உன்னையும் என்னோட பேத்தியையும் இந்த ஊரை விட்டு ரொம்ப தூரத்துக்கு கூட்டு போறேன். வாமா போகலாம். இந்த அம்மா இதை வாங்கிக்க. சந்திரன் உனக்காக வச்சிருந்த பரிசு.
நான் அன்னைக்கு உன்கிட்ட கேட்டதுக்கு இன்னைக்கு இப்படி வந்து பதில் சொல்றியா சந்திரன்? உன் மனசுல எனக்கு இடம் இருந்ததை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இதை நீ என்கிட்ட நேர்லயே சொல்லியிருக்கலாமே, என்கிட்ட நேர்லயே சொல்லியிருக்கலாம். என் மேல உனக்கு அவ்வளோ காதலா சந்திரன்?
நான் ஒரு பைத்தியக்காரி, நீதான் என்ன கட்டிக்க போற மாப்பிள்ளைன்னு எனக்கு தெரியாமலேயே போயிடுச்சு சந்திரன், தெரியாமலேயே போயிடுச்சு. இந்த Sandhya இனிமே எப்பவுமே உனக்காக மட்டும்தான் சந்திரன், உனக்காக மட்டும்தான். நீ என்ன உன் மனைவியா ஏத்துக்கோ. இனிமே இந்த Sandhya சந்திரனோட பொண்டாட்டி.